வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருச்சி பஞ்சப்பூர் பஸ் நிலையம் அப்படிங்கிறது சமீபத்தில் திறக்கப்பட்டிருக்கு. எப்படி சென்னைக்கு கிளாம்பாக்கமோ அது மாதிரி திருச்சிக்கு பஞ்சப்பூர் அப்படின்னும் டிபேட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. சென்னையிலேருந்து முன்னாடி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு, இப்போ கோயம்பேடுலேருந்து மாற்றி கிளாம்பாக்கத்தில் தான் பஸ் ஏறுற மாதிரி இருக்குது. யாராவது வெளியூருக்கு போகணும் அப்படின்னா சென்னையிலேருந்து வெளியூருக்கு போய் தான் வெளியூருக்கு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் விமர்சனங்களை முன் வச்சுக்கிருக்காங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. 7-8 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அதன் பிறகு பஸ்ஸு பிடிச்சி போகிற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், நேட்டோ வந்து நேற்று இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டுருந்தாங்க. ரஷ்யாவோடு தொடர்ந்து வர்த்தகம் பண்ணீங்க அப்படின்னா பொருளாதார தடை விதிச்சிருவோம் அப்படின்னு நேட்டோ வார்னிங் கொடுத்துருந்தாங்க. நேட்டோவுடைய வார்னிங்கை நம்ம இந்தியா லெஃப்ட் ஹேண்டில் தள்ளியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, இந்திய மக்களின் எரிசக்தி தேவையை பாதுகாப்பதற்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு இந்தியா தக்க பதிலடி கொடுத்திருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? முறைகேடாக நிலம் வாங்கியது மற்றும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் வயநாடு எம்பி பிரியங்காவின் கணவர் ராபர்ட் வதேராவின் 36 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இடி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு மத்திய எஜுகேஷன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் இருக்கார் பார்த்தீங்களா, மத்திய கல்வி அமைச்சர். அவர் கோயம்புத்தூர் வந்திருக்காரு. அவரை தமிழக பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள்லாம் ரிசீவ் பண்ணியிருக்காங்க, வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் தர்மேந்திர பிரதானுக்கு வரவேற்பு கொடுத்தது குறித்து அவர் ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வரவேற்றது குறித்து அவர் ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு. இந்த ரெண்டு ட்விட்டர் பதிவும் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. அண்ணாமலை போட்ட ட்விட்டர் பதிவில் எல்லாமே இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் கூட இருக்காரு, வானதி அக்கா கூட இருக்காங்க, மற்ற பாஜகவுடைய நிர்வாகிகள்லாம் கூட இருக்காங்க. அந்த புகைப்படத்தை அண்ணாமலை ஷேர் பண்ணி, அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நயினார் அண்ணே மற்றும் வானதி அக்காவோட சேர்ந்து நான் வந்து தர்மேந்திர பிரதான் அவர்களை ரிசீவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. நயினார் அண்ணன் போட்ட பதிவில் பார்த்தீங்கன்னா புகைப்படத்தில் அண்ணாமலையே காணோம். அது மட்டும் இல்லாமல் நயினார் அவர்கள் அந்த போட்ட பதிவில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை வரவேற்ற போது எடுத்த புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து கோயம்புத்தூர் தெற்குடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி அக்கா இருக்காங்க. அடுத்து கோயம்புத்தூர் சவுத்துடைய ஃபார்மர் எம்எல்ஏ சேலஞ்சர் துரை அவர்கள், bjp மாநில பொதுச் செயலாளர் ஏபி முருகானந்தம் அவர்கள், கோவை மாநகர பாஜக தலைவர் ரமேஷ்குமார் அவர்கள், கோவை தெற்கு மாவட்ட தலைவர் சந்திரசேகர் அவர்கள், கோவை வடக்கு மாவட்ட தலைவர் மாரிமுத்து அவர்களும் உடன் இருந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அவர்களுடைய பதிவில் பார்க்க முடியுது. அண்ணாமலை தானே இருந்திருக்காரு. அண்ணாமலை தான் அண்ணாமலை போட்ட பதிவில் நீங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கக்கூடிய புகைப்படம் தான் இருக்கு. உங்கள் பேர் வானதி அக்கா பேரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காரு. நீங்களும் அதே மாதிரி அண்ணாமலை கூட இருக்கக்கூடிய புகைப்படத்தையே ஷேர் பண்ணியிருக்கலாமே. டோட்டலாக ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பாஜகக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்கள் வந்து கிளப்பி விட்டுக்கு இருக்காங்க. ஏற்கனவே மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜகக்குள்ள பிரச்சனை, கோஷ்டி மோதல் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டுக்கு இருக்காங்க. அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்புலேருந்து ஸ்டெப் டவுன் ஆன உடனேயே தொண்டர்கள்லாம் ரொம்ப விரக்தி ஆயிட்டாங்க. அண்ணாமலைக்கு இது ஒரு பெரிய துரோகமோ, அண்ணாமலைக்கு செய்யப்பட்ட துரோகமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கவலையில் இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை கட்சி அவ்வளோ தூரம் உயர்த்திருக்காரு. அப்போ அவருக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணாமல் அவர்கிட்ட இருந்த அந்த பதவியை எதுக்காக வந்து வாங்குனீங்க அப்படின்னு ஒவ்வொரு பாஜக தொண்டனும் கவலையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக பாஜகவுடைய புதிய மாநில தலைவர் என்ன பண்ணணும்? அண்ணாமலை எங்கள் கூட தான் இருக்காரு, நாங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கோம் அப்படிங்கிறத தொண்டர்களுக்கு புரிய வைக்கணும். இது மாதிரி அண்ணாமலையோடு சேர்ந்து புகைப்படம்லாம் எடுத்து அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஓகே அண்ணாமலை இங்கே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. அவங்களை இன்னும் கவலைப்படுத்துகிற மாதிரி அண்ணாமலை இல்லாத புகைப்படத்தை ஷேர் பண்ணி எதுக்காக தேவையில்லாமல் ஒரு கண்டென்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் கேள்விகள் எழுப்புறாங்க. நயினார் அவர்கள் யதார்த்தமாக கூட அதை வந்து போட்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அது வந்து கான்ட்ரவர்சியாக மாறுதுல. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நயினார் அவர்கள் தவிர்க்கணும். அண்ணாமலை ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துருக்காரு, இவரும் கலந்துக்கிறாரு அப்படின்னா எல்லாரும் ஒன்றாக இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்கிற மாதிரி புகைப்படங்களை வந்து ஹேண்டில் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தொண்டர்கள் அவங்க மனசில் பட்டதை இயல்பாக சொல்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.